வணக்கம். உதடுகளில் ஏற்படக்கூடிய புண்களுக்கு எப்படி அக்குபங்சர் முறையில் தீர்வு காண்பது? உதட்டில் ஏற்படக்கூடிய புண்ணுக்கு SP1 என்கிற அக்குபங்சர் புள்ளி ஒரு சிறந்த தீர்வை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. SP1 என்கிற அக்குபங்சர் புள்ளி நம்முடைய உடலில் எங்கு அமைந்திருக்கிறது என்பதை இப்போது காணலாம். SP1 என்கிற அக்குபங்சர் புள்ளி நம்முடைய கால் கட்டை விரலின் உட்புற நகக்கண் பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த பகுதியில் SP1 என்கிற புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த புள்ளியில் நம்முடைய ஆட்காட்டி விரலை கொண்டு ஒரு 2 நிமிடம் தொட்டு சிகிச்சை கொடுக்க வேண்டும். இரண்டு கால்லையுமே 2 2 நிமிடங்கள் ஆட்காட்டி விரலை வைத்து தொட்டு சிகிச்சை கொடுத்து வர உதட்டில் ஏற்படக்கூடிய புண் குணமாகும். ஆக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.